பெண் இயக்குனர்கள்லாம் வந்திருக்காங்க. சுதா கொங்கராவுக்கெல்லாம் டைம் எடுத்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க அந்த போராட்டத்தை கைவிடாமல் இருந்து வந்திருக்காங்க. அது ஒரு புள்ளி. இன்னொரு புள்ளி என்னென்னா, நீங்கள் ரொம்ப உங்களை கமர்ஷியல் ஐடியாஸோட நீங்கள் உடன்படணும், அந்த சமரசத்திற்கு ஆளாகணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னுடைய 20 வயதிலிருந்து நான் என்னைய ஒரு பர்சனாக வளர்த்து எடுத்துக்கிறேன். எனக்கு ஒரு சோஷியல் ஹிஸ்ட்ரி இருக்குது. கைண்ட் ஆஃப் நான் ஒரு சித்த மருத்துவர் இல்லை, என்னோட சிந்தனையை நான் எப்படி பண்படுத்திக்கிறேன் அப்படின்னு ஒன்று இருக்குது.
புரியுது புரியுது.
நான் என்னைய உருவாக்குறதுக்கு நிறைய பேர் என்னோடய வாழ்க்கையில் நான் நிறைய பேரை பற்றி இருந்திருக்கிறேன். நானும் எனக்கு அந்த உழைப்பை கொடுத்துருக்கேன். இந்தியா முழுக்க பயணித்து திரைப்பட விழாக்கள் போயிருக்கேன். இந்தியா முழுக்க பயணித்து குறிப்பாக அம்பேத்கர் பற்றி ஒரு ஆவணப்படம் ஒரு இயக்கத்துக்கு எடுக்க வேண்டியது இருந்தது. அப்போ முழுக்க இந்தியா முழுக்க பயணித்து ஃபீல்டில் வந்து ஆக்டிவிஸ்ட்லாம் எப்படி வேலை செஞ்சுருக்காங்க, தங்களுடைய குடும்ப வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு சமூக முன்னேற்றத்துக்காக மாற்றத்துக்காக பாடுபட்டு ஒரு 80-90 வயதில் வாழ்கிறவங்களெல்லாம் போய் சந்தித்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளெல்லாம் கேட்டு, ஸோ எனக்கு ஒரு சோஷியல் ஹிஸ்ட்ரியை நான் உருவாக்கிக்கணும்னு உழைக்கிறேன்.